திருமணம் முடிந்த பிறகு ஆரவ் வைஷாலி இருவரும் காரில் பயணித்துக் கொண்டிருந்தார்கள். காரில் ஏறியதிலிருந்து வைஷாலி அவன் பேச பேச கோபத்தை பொறுத்து கொண்டே வருகிறாள். அதன் பிறகு எதுவும் பேசவில்லை. அவனும் அவள் எதுவும் பேசவில்லை என்பதற்காக பேசி முடித்து ஓய்ந்து விட்டான். காரை தன்னுடைய வீட்டை நோக்கி செலுத்தி கொண்டே இருக்கிறான். இருவருக்குள்ளும் உள்ள பகையும் எப்பொழுது காதலாக மாறும் என்று காணலாம். சிறிது நேரம் கழித்து அவன் வீட்டை அடைந்தான். பங்களா போன்ற ஒரு பெரிய வீடு. அந்த வீட்டை பார்த்தாலே இதற்குள் ஒரு முறையாவது போய்விட மாட்டோமா என்று ஒரு ஆசை எல்லோருக்கும் எழத்தான் செய்யும். அந்த வீட்டை பார்த்தவுடன் அங்கே வைஷாலி ஒரு நிமிடம் பிரமித்துதான் போகிறாள். ஆனால் அந்த பிரமிப்பை நீண்ட நேரம் இருக்கவிடக்கூடாது என்பதற்காக அதிலிருந்து வெளியில் வருகிறாள். வீட்டிற்கு உள்ளே அவன் காரை செலுத்திய போது அங்கே செக்யூரிட்டி இல்லை. உடனே அவன் ஹாரன் அடித்து கொண்டிருக்க செக்யூரிட்டி வேக வேகமாக வந்து கதவை திறக்கிறார். உடனே ஆரவ் அவரை பார்த்து இங்கே வா என்று சைகையிலேயே கூப்பிட அவர் பயந்து கொண்டே அவன் முன்பு வருகிறார். அவர் அருகில் வந்தவுடன் என்ன சார் என்று பணிவாக கேட்க அடுத்த நொடி அவனுடைய கன்னத்தில் பலார் என்று இவன் அடித்து விட்டான். இதை கண்டு வைஷாலியே ஒரு நிமிடம் பயந்துதான் போகிறாள். மீண்டும் அவன் பேச தொடங்க, கார் இங்கே வந்து ரொம்ப நேரம் ஆகுது, நீ இவ்வளவு நேரம் கதவை திறக்காம என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, இதுக்கு தான் உன்னை வேலைக்கு வச்சிருக்கேனா என்று கோபமாக அவன் கேட்டுக்கொண்டிருந்தான். அவனுடைய கண்களில் இருந்த வெறி எதிரில் இருந்த அந்த வாட்ச்மேனை எரித்துவிடும் அளவிற்கு இருந்தது. அவன் ஏதோ பேச வர, போதும் நிறுத்து, இதுக்கு மேலே நீ கார் கதவை திறக்காம எங்கேயாவது போய் நின்றுக்கிட்டு இருந்த அவ்வளவுதான், உன்னை நான் இந்த வேலையை விட்டு தூக்கிடுவேன். அப்புறம் இந்த வயசில் உன்னால் எங்கேயுமே வேலைக்கு சேரவே முடியாது, புரிஞ்சுதா என்று அவன் கர்ஜிக்க இதற்கு மேல் எதுவும் பேச முடியாமல் அவர்கள் போகும் வரை சல்யூட் அடித்து கொண்டு இருந்தார்கள். அந்த வீட்டிற்கு உள்ளே அவன் செல்ல தன்னுடைய கார் பார்க்கிங் ஏரியாவில் காரை நிறுத்தினான். காரை நிறுத்திய பிறகு
காரில் இருந்து இறங்கினான். அதன் பிறகு காரின் அடுத்த முனையில் இருந்த வைஷாலி பக்கம் சென்று கார் கதவை திறந்து கீழே இறங்கு என்று அதிகாரமாய் அவன் கூற அவள் கீழே இறங்குகிறாள். அங்கு தோட்டத்தில் வேலை பார்த்து கொண்டிருந்த எல்லோரும் யார் இவங்க என்று முணுமுணுத்து பேசிக்கொண்டிருந்தார்கள். அவர்கள் தங்களை கவனிப்பதை உணர்ந்த இவன், உங்களுக்கெல்லாம் இங்கே என்ன வேலை, வேலையை பாருங்க என்று அதிகாரமாய் அவன் கூற எல்லோரும் பயத்தில் தங்களுடைய வேலையை பார்த்து கொண்டிருந்தார்கள். நேரங்கள் கழிந்திருக்க அவன் வீட்டிற்கு முன்பே வைஷாலியை வரவழைத்து யாரங்க என்று அதிகாரமாய் கேட்க,
அங்கிருந்து இரு பெண்கள் ஓடி வந்தார்கள். அவர்கள் கையில் ஆரத்தி தட்டு இருந்தது. நான் தான் முன்னாடியே சொல்லிட்டு போனேன் இல்லை, இன்னும் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? நான் வந்த உடனே இதெல்லாம் ரெடியாக இருக்கணும்னு சொன்னேனா இல்லையா? அப்படி இருந்தும் ஏன் இதெல்லாம் பண்ணாமல் இருக்கீங்க என்று கோபமாக அவன் பேசி கொண்டிருக்க அவனுடைய கர்ஜனை குரலில் அந்த பெண்கள் பயந்து போய் கொண்டிருந்தார்கள். எச்சில் விழுங்கியபடி, சார், அது வந்து நாங்கள் ஆரத்தி தட்டை கரைச்சிக்கிட்டு இருந்தோம், அதுக்காகத்தான் என்று அவர்கள் கூற, போதும் நிறுத்துங்க, ஆரத்தி எடுங்க என்று கூற இருவரும் ஆரத்தி எடுத்து முடித்தார்கள். இருவருக்கும் ஆரத்தி கரைத்த தட்டிலிருந்து திருஷ்டி கழிக்க குங்குமத்தை வைக்க போனார்கள். வைஷாலிக்கு வைத்த பிறகு ஆரவுக்கு அதை வைக்க அவன் அதை தட்டிவிட்டு உள்ளே நுழைய அவன் பின்பு வலது காலை எடுத்து வைத்து உள்ளே நுழைகிறாள் வைஷாலி. வைஷாலி அங்கே திரு திருவென்று நின்று கொண்டிருப்பதை பார்த்த அவன், உனக்கு தனியாக சொல்லணுமா, சீக்கிரம் வா என்று கோபமாக கூப்பிட அவள் வேக வேகமாக வருகிறாள். இன்னைக்கு தானே நமக்கு கல்யாணம் ஆகியிருக்கு, போய் பூஜை அறையில் விளக்கேற்று போ என்று அவன் அதிகாரமாக கூற, இதையெல்லாம் ஏற்கனவே செட் பண்ணி வச்சிருப்பானோ, எல்லாம் திடீர் திடீர்னு நடக்குது என்று நினைத்து கொண்டே அவள் பூஜை அறையை பார்க்கிறாள். நன்றாக சுத்தமாக இருந்த அந்த பூஜை அறையை பார்த்து அவளுக்கு ஒரே குழப்பம். என்ன, அப்பா அம்மா இல்லாத இவனுக்கு இதையெல்லாம் செய்ய தெரிந்திருக்கிறதா என்று ஒரே ஆச்சரியம். அவள் பூஜை அறைக்குள் சென்று விளக்கேற்றி கடவுளிடம் வேண்டிக் கொண்டிருக்கிறாள். கடவுளே, இந்த கல்யாணத்தை நான் மனசார பண்ணலை, விருப்பம் இல்லாமல் தான் பண்ணியிருக்கேன். என்னுடைய அப்பா அம்மா சூழ்நிலை காரணமாகத்தான் நான் இந்த கல்யாணத்தையே பண்ணிக்கிட்டேன். இந்த கல்யாணத்தில் எனக்கு சுத்தமாக விருப்பம் இல்லை. என்னுடைய வாழ்க்கை எப்படி போக போகுதுன்னு தெரியல. கடவுளே, நீதான் என்னை பார்த்துக்கணும் என்று அவள் மனதார வேண்டிக் கொண்டிருக்கிறாள். அவள் நீண்ட நேரமாக கடவுளிடம் வேண்டிக் கொண்டிருப்பதை பார்த்த அவன், இவ்வளோ நேரம் அங்கே என்ன பண்ணிட்டு இருக்க? விளக்கேற்ற மட்டும்தான் சொன்னேன், மற்றபடி வேற எதுவும் பண்ண சொல்லலை, சீக்கிரம் வா என்று அவன் சிடுசிடுவென்று பேச அவள் பூஜை அறையிலிருந்து வெளியில் வருகிறாள். வீட்டின் நடுவே சோபாவில் அவன் அமர, வாடி பொண்டாட்டி, வந்து உட்காரு, என் பக்கத்தில் உட்காரு என்று அவன் திமிராக கூற, உள்ளுக்குள் அவளுக்கு உதறல் எடுத்தாலும் வெளியில் அதை காட்டிக்கொள்ளாமல் மெதுவாக அவன் பக்கத்தில் வந்து தள்ளி அமர்ந்து கொள்கிறாள். அவள் தள்ளி அமர்ந்ததை உணர்ந்த அவன் அவளின் கை பற்றி தன் பக்கம் இழுத்து தன்னோடு சேர்த்து அணைத்து அமர வைக்கிறான். இதை பார்த்து அவளுக்கு எரிச்சலாக இருந்தாலும் வேறு வழி இல்லை. உடனே அவன் சொடக்கு போட அங்கே பணி செய்து கொண்டிருந்த பெண்கள் எல்லோரும் அங்கு வந்தார்கள்.
பால் பழம் எல்லாவற்றையும் வைத்துவிட்டு அவர்கள் போக ஆரவ் வைஷாலியை பார்த்து, பால் எடுத்து குடி, இதை தனியாக சொல்லணுமா என்று கோபமாக கூற அவள் பாலை எடுத்து குடித்து கொண்டிருக்கிறாள். பாதி பால் குடித்த பிறகு அவளுடைய கையில் இருந்து வலுக்கட்டாயமாக அந்த பாலை பிடுங்கிய அவன் தான் குடிக்க ஆரம்பித்தான். நம்ம ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி ஆயிட்டோம், அதனால் எதுவாக இருந்தாலும் நம்ம பாதி பாதி ஷேர் பண்ணிக்கணும், இந்த பழத்தை சாப்பிடு என்று கொடுத்து அதிலிருந்தும் பாதியை வாங்கி கொண்டான் அவன். இவளுக்கு என்ன கூறுவது என்று தெரியவில்லை. வலி ஒரு புறம், சூழ்நிலை ஒரு புறம், இது ரெண்டையும் எப்படி சமாளிப்பது என்று அவளுக்கு தெரியாமல் குழம்பி போய் கொண்டிருக்க சட்டென்று பால் குடித்து முடித்த பிறகு வீட்டில் இருந்து எழுந்து மாடிப்படிக்கு ஏறி போகிறாள். அவள் அங்கிருந்து போவதை பார்த்த அவன், எங்கே போற என்று கேட்க அவள், அது வந்து வீடு ரொம்ப பெருசாக இருக்குல்ல, அதான் சுற்றி பார்க்க போறேன் என்று அவள் தட்டு தடுமாறி கூறி முடிக்கிறாள். உடனே அவன் தன்னுடைய இருக்கையில் இருந்து எழுந்து சுற்றி முற்றி பார்க்க அங்கிருந்த வேலைக்காரர்கள் எல்லோரும் இருந்த இடம் தெரியாமல் அந்த இடத்தை விட்டு சென்றார்கள். வீட்டின் கதவை வேறு பூட்டிவிட்டு சென்றார்கள். அவர்கள் எல்லோரும் போன மறுநொடி அவன் அவளை நோக்கி நடந்து வர அவளுக்கு உள்ளுக்குள் திக் திக் என்றது. கண்களை மூடிக்கொண்டு பயத்தோடு அவள் இருக்க 10 அடி தூரத்தில் அவளை விட்டு தள்ளி நின்றவன் அவளிடம் பேச ஆரம்பிக்கிறான். இங்கே பாரு, இங்கே நீ எப்படி வேணா இருக்கலாம். இந்த வீட்டில் உனக்கு சாப்பாடு, ட்ரெஸ்ஸு, மரியாதை எல்லாம் நிறையாவே கிடைக்கும். ஆனால் ஒன்று, என்னுடைய விருப்பம் இல்லாமல் நீ இந்த வீட்டை விட்டு வெளியே போகவே முடியாது. உனக்கு எப்பவும் என்னுடைய காலுக்கு கீழே இருக்கிற அதிகாரத்தை மட்டும்தான் நான் கொடுத்துருக்கேன். நீ தேவையில்லாமல் ஏதாவது பண்ணணும்னு நினச்ச அவ்வளவுதான் என்று கூறிவிட்டு அவன் செல்ல அவள் என்ன கூறுவது என்று தெரியாமல் அங்கிருந்து சோபாவில் அமர்ந்து விடுகிறாள். அந்த நேரம் அவள் பக்கத்தில் ஒரு நடுத்தர வயது பெண் வந்து நிற்கிறார். அவர் பெயர் பத்மா. அவர் இந்த வீட்டில் நெடுங்காலமாக வேலை செய்து கொண்டிருக்கும் ஒரு பெண். அந்த பெண்ணை பார்த்ததும் வைஷாலி எழுந்து கொள்ள, அம்மா அம்மா நீங்கள் உட்காருங்க, இங்கே எங்கள் ஐயா உடைய மனைவி, இந்த வீட்டோட முதலாளி அம்மா, நீங்கள் இப்படி என் முன்னாடி நிற்கலாமா என்று பணிவாக கேட்கிறார் அவர். ஐயோ இல்லைம்மா, என்னை விட நீங்கள் வயசில் பெரியவங்க, உங்கள் முன்னாடி நான் எப்படி உட்கார்றது என்று அவள் கூற, பத்மா, ஐயோ அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீங்கள் உட்காருங்க, எப்படி இருந்தாலும் நீங்கள் இந்த வீட்டோட முதலாளி அம்மா, நாங்கள் எப்படி இருந்தாலும் உங்களுக்கு மரியாதை கொடுத்து தான்மா ஆகணும், இல்லைன்னா ஐயா எங்களை கொன்னுடுவார். சரி நீங்கள் இங்கேயே உட்கார்ந்துருங்க, நாங்கள் போய் நைட்டுக்கு தேவையானதை ரெடி பண்ணுறோம் என்று கூறிவிட்டு அவர்கள் சென்றார்கள். மதியம் மேலே சென்ற ஆரவ் இரவுதான் கீழே வந்தான். அவன் வந்து அங்கே அமர்ந்திருந்த வைஷாலி அருகில் வந்து அவள் கைப்பிடித்து, என்ன இன்னும் சாப்பிடாம இருக்க போல, நீ சாப்பிடாம இருந்து செத்துடலாம்னு பார்க்கிறியா? அப்புறம் நான் எப்படி உன்னை பழி வாங்குறது, வா என்று அவளுடைய கைப்பிடித்து அழைத்து சென்றான் அவன். அங்கே டைனிங் டேபிளில் அவர்கள் வந்த பிறகு உணவு பரிமாறவிட அவன் அவர்களை முறைத்து பார்த்தான். என்ன இது, இவ்வளவு லேட்டாக தான் சாப்பாடு எடுத்துட்டு வருவீங்களா என்று கோபமாக கேட்டான் அவன். அவர்கள் உடனே, சார் நீங்கள் தானே நான் வந்ததுக்கப்புறம் சர்வ் பண்ணால் போதும்னு சொன்னீங்க, அதனால தான் நாங்கள் கொஞ்சம் லேட்டாக வந்தோம் சார் என்று அவர்கள் கூறியதில் கோபம் அடைந்தவன், முன்னாடி எனக்கு யாரும் இல்லை, அதனால் எனக்கு மட்டும் சர்வ் பண்ணுங்கன்னு சொன்னேன். ஆனால் இப்போதான் எனக்கு மனைவி வந்துட்டால, அவளுக்கும் சர்வ் பண்ணணும், கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்துடுங்க என்று அவன் அதிகார குரலில் கூற அவர்களுக்கு உணவு பரிமாறப்பட்டது. இரண்டு பேரும் உணவு உண்டு கொண்டிருந்தார்கள். வைஷாலிக்கு அவனை பார்க்கவே பயமாக இருந்தது. உணவு தொண்டையில் இறங்க மறுத்தது. இருந்தாலும் வேறு வழியில்லாமல் கடினப்பட்டு தொண்டைக்குள் உணவை இறக்கிக் கொண்டிருக்கிறாள். சாப்பிட்டு முடித்த பிறகு தன்னுடைய தட்டை எடுத்துக்கொண்டு அவள் செல்ல, எங்க போற என்று அதிகார குரலில் மீண்டும் கேட்டான் அவன். அது தட்டை கழுவி வைக்க போறேன் என்று கூறுகிறாள் அவள். இதை கேட்ட அவன், அதெல்லாம் அங்கேயோட வச்சுக்கோ, இங்கே எல்லாம் அதெல்லாம் பண்ணக்கூடாது, சர்வன்ட்ஸ் இருக்காங்க, வச்சுட்டு போ என்றிட அவள் சரி என்று கூறிவிட்டு கை கழுவிவிட்டு மீண்டும் அந்த சோபாவில் அமர்கிறாள். அவனும் உணவை உண்டுவிட்டு அங்கே படிக்கட்டில் ஏறி நிற்க அவனுடைய பணியாட்களை அவன் கூப்பிட அவர்கள் மறுநொடி அங்கே வந்து நின்றார்கள். நான் சொன்னபடியே செஞ்சிடுங்க என்பதைப் போல் அவன் சைகை காட்டிவிட்டு செல்ல அவர்கள் சரிங்க ஐயா என்று கூறிவிட்டு வேக வேகமாக வைஷாலியிடம் ஓட ஒன்றும் புரியவில்லை அவளுக்கு. வாங்கம்மா என்று அவர்கள் கூப்பிட எங்க என்று குழப்பமாக கேட்கிறாள் அவள். நீங்க வாங்க நாங்கள் சொல்றோம் என்று அவர்கள் அவசரப்படுத்த ஏதோ ஒரு விஷயம் என்று நினைத்தவள் அவர்கள் கூடவே செல்கிறாள். ஒரு அறைக்கு அவளை அழைத்து சென்று, இந்தாங்கம்மா இந்த புடவையை கட்டிக்கோங்க என்று அவர்கள் கொடுக்க, இந்த புடவையா, இது எதுக்கு என்று கேட்கிறாள். அது இன்னைக்கு உங்களுக்கு கல்யாணம் ஆகியிருக்குல்ல, அதனால ஐயா சாந்தி முகூர்த்தத்துக்கு உங்களை தயாராகி கூட்டிட்டு வர சொன்னார் அம்மா, அதை தான் எங்ககிட்ட சொன்னார், நீங்கள் சீக்கிரம் போய் இந்த புடவையை மாற்றிக்கோங்க என்று அவர்கள் இந்த வார்த்தையை கூற அவளுக்கு உள்ளுக்குள் திக் திக் என்றது. என்ன இப்படி நடக்குது என்று அவளுக்கு ஒன்றும் புரியவில்லை.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நான் இந்த ட்ராயிங்கை உங்களுக்கு ஷேர் பண்ணியிருந்தேன். இந்த drawing இன்னும் சேல் ஆகலை, வெறும் 50 ருபீஸ் தான். உங்களுக்கு வேணும் அப்படின்னா உங்களுடைய அட்ரஸ் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் சென்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு இந்த ட்ராயிங்கோட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்கள் இந்த drawing எனக்கு ஆர்டர் கொடுக்கலாம். ஆர்டர் கொடுத்ததுக்கப்புறம் பேமெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் இதை கொரியரில் அனுப்பிடுவேன். கொரியர் பண்ண 2-3 நாளில் உங்களுடைய கைக்கு இந்த drawing வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.